சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்றிருந்தால் என்ன பலன் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். செவ்வாய் ராகு இந்த இரண்டு கிரகங்களுமே, அதாவது முன்னும் பின்னும் 5 டிகிரிக்குள்ளே இணைந்திருக்கிறது அப்படின்றது இந்த கிரகங்களுடைய இணைவு. இது பார்த்திங்கன்னா வேறு ராசிகளில் கூட இருக்கலாம், ஒரே ராசிகள் அல்லாது அடுத்த ராசிகளில் இருந்தாலுமே 5 டிகிரிக்குள்ளே இணைவு பெற்றிருக்கிறாங்க அப்படின்னா ஸோ அதை வந்து நம்ம சேர்க்கையாக தான் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு இப்போ மேஷ ராசியில் 3 நட்சத்திரங்கள் வருது. அஸ்வினி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், பரணி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் மேஷ ராசியில் இருக்கின்ற இந்த நட்சத்திர பாதங்கள். ஸோ அப்போது கார்த்திகை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதத்தில் செவ்வாய் இருந்து ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தின் 2ஆம் பாதத்தில் ராகு இருக்கக்குள்ள ஸோ இது வந்து இணைவாக எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ராசி கட்டங்களில் தான் செவ்வாயும் ராகுவும் இருக்குது. பட் ஆனால் அடுத்தடுத்த பாதங்களில் இருக்கிறதுனால 5 டிகிரிக்குள்ளே உங்களுக்கு சேர்க்கை அப்படின்றது வந்துடும். இன்னொரு எக்ஸாம்பிள், நம்ம ஒரே ராசி கட்டத்தில் 5 டிகிரிக்குள்ளே இணைவு பெற்றிருக்கிறது. இது பார்த்திங்கன்னா முன்னும் பின்னும் 5 டிகிரி இணைவு பெற்றிருக்கிறது. எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இப்போ மிதுன ராசியை எடுத்துக்கலாம். ஸோ மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதத்தில் செவ்வாய் இருந்து திருவாதிரை நட்சத்திரத்தின் 2ஆம் பாதத்தில் ராகு இருக்கிறது, அல்லது மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்தில் ராகு இருக்கிறது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம்தான், ஒரே ராசி கட்டத்தில் இணைவு பெற்றிருந்தாலும். ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய் ராகு ரெண்டுமே பாவ கிரகங்கள். சனிக்கு அடுத்து அதிகப்படியான ஒரு பாவத்தன்மையை கொண்ட கிரகம் அப்படின்னா செவ்வாய் தான். ராகுவும் பார்த்திங்கன்னா அதிக பாவத்துவமான இயற்கை பாவ கிரகம். பட் ராகு பார்த்திங்கன்னா நிறைய போகத்தை வந்து கொடுத்துடுவார். சனி செவ்வாய் நிறைய அவயோகத்தை கொடுத்தாலும் இந்த ராகு அப்படின்றவர் போகத்தை கொடுத்து அவயோகத்தை கொடுக்க வைக்கிறதுல ரொம்ப கில்லாடி. அது நவ கிரகங்கள்ல படைத்தளபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். பூமிக்காரகன், இரத்தக்காரகன், சகோதரக்காரகன். கோபம் ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னா அதுக்கு செவ்வாய் தான் காரக கிரகம். அதிகப்படியான கோபம், அவசரம், ரொம்ப வேக வேகமாக செய்யறது, தான் நினச்சா உடனே அடையணும், எப்பயுமே எதையாவது ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்கிறது. எங்கேயாவது ஒரு சண்டை நடக்குது, வீட்டில் யாரையாவது ஒருத்தவங்களை வெளில திட்டாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் முன்னாடி போய் நின்றுடும் சண்டைக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு அதிகப்படியான ஒரு கோபம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதிகப்படியான வாக்குவாதம், நெருப்பு, எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா செவ்வாய் தான் காரக கிரகம். ராகு அப்படின்றவர் பார்த்திங்கன்னா போகக்காரகன். ராகு தான் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் ரொம்ப அதிகப்படியான பேராசையை ஏற்படுத்தி அந்த மனிதனை வந்து அழிவு பாதைக்கு செல்ல வைக்கக்கூடிய கிரகம். ராகு எல்லாம் லக்னத்தில் இருக்கக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் ஆசையை கட்டுப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ராகுவோட அந்த நெகட்டிவான விஷயங்கள் குறையும். லக்னத்தில் ராகு எந்தவித சுபத்தன்மையும் இல்லாமல் இருக்கிற ஜாதகர்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ராகு திசை நடக்குது, ராகு புக்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகளையும் அபிலாஷைகளையும் அந்த இடத்துல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். இல்லை அப்படின்னா ராகு பார்த்திங்கன்னா ஒரு எதிர்மறையான விளைவை அந்த பீரியடில் உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. ராகு அப்படின்னா பார்த்திங்கன்னா திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், திடீர்னு ஒரு பணக்காரர் ஆகக்கூடிய விஷயம். ஏன்னா போகக்காரகன் திடீரென்று கொடுக்கக்கூடிய விஷயங்கள், ஒருத்தருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்றவர் இந்த ராகு தான். ஸோ எதிரிகள், பொறாமை, பேராசை, வஞ்சகம், சூழ்ச்சி, அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம், தான் என்ன நினைச்சாலும் அதை எந்த வழியிலாவது சட்டத்திற்கு முரண்பாடான வழிகளிலும் சரி, குறுக்கு வழிகளிலும் சரி, ஒருவரை ஏமாற்றி அடையக்கூடியவர் தான் இந்த ராகு. ஒருவரை ஏமாற்றி என்ன வேணாலுமே பண்ணிடும் இந்த ராகு அப்படின்ற கிரகம். அதிகப்படியான ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் காரக கிரகமாக ராகு இருப்பார். ராகு எந்த கிரகத்தோட இணைகிறாரோ அந்த கிரகத்தை நல்லா இன்டியூஸ் பண்ணி அதனுடைய காரக பலன்களை வந்து அதிகப்படுத்தி விடுவார். முக்கியமாக ராகு நம்முடைய ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருக்கின்றாரோ அந்த ராசிநாதன் அப்படின்ற ஒரு வலுப்பெற்றிருக்கக்குள்ளதான் ராகுவோட தீய பலன்கள் அப்படின்றது அந்த இடத்துல இருக்காது. ஸோ அந்த வகையில் இந்த செவ்வாயும் ராகுவும் இணைவு பெற்றிருக்கிறது அப்படின்றது மேஷ வீட்டில், மகர வீட்டில், விருச்சிக வீட்டில். ஏன்னா இது மூணுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு ஆட்சி உச்ச வீடுகள். மகர வீட்டில் வந்து செவ்வாய் உச்ச நிலையை பெறுவார். மேஷ வீட்லேயும் விருச்சிக வீட்லேயும் செவ்வாய் ஆட்சி என்ற நிலையை பெறக்குள்ள ராகு இந்த இடத்துல இருக்கக்குள்ள செவ்வாயினுடைய ஒரு நல்ல பலன்களை அதிகப்படுத்துவார். ஸோ நல்ல பலன்கள் அப்படின்றது என்னன்னு பார்க்கலாம். இந்த இணைவு அப்படின்றது மருத்துவத்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், ஸோ பெரும் முன்னேற்றம் அப்படின்றத கொடுக்கும். ஒரு மனிதர் வந்து அந்த செவ்வாய் ராகு இணைவு இருந்து விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்னா மிகப்பெரிய ஆளாக வரக்கூடிய விஷயம் அந்த இடத்துல இருக்குது. அதி முன்னேற்றத்தை இந்த இடத்துல தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவல்துறை, தீயணைப்புத்துறை இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ராகுவோட சேர்க்கை அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்போது நல்ல விளையாட்டு வீரர்களாக, ஒரு நல்ல காவல்துறை அதிகாரிகளாக, தீயணைப்புத்துறை அதிகாரிகளாக, அரசாங்கத்தின் சப்போர்ட் அதிகம் இருக்கக்கூடிய நபர்களாக இந்த விருச்சிகம், மேஷம், மகர வீட்டில் இருக்க செவ்வாய் ராகுவின் இணைவு அப்படின்றது வந்து தரும். பட் ஆனால் இந்த மூன்று வீடுகள்லையும் செவ்வாய் வந்து வக்ரமாயிடக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடக வீட்டில் செவ்வாய் நீச்சம் என்ற நிலையை பெறுவார். ஸோ இந்த இடத்துல ராகு இருக்கக்குள்ள அதி தீமையான பலன்கள் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இருக்கும். நெகட்டிவான ஒரு விஷயங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த மனிதருடைய இயல்பான நடைமுறை அப்படின்றது ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க.
வன்முறையாக இருப்பாங்க. பெரிய பெரிய ரவுடிகளுக்கு எல்லாமே செவ்வாய் ராகு இணைவு அப்படின்றது அந்த ஜாதகத்தில் இருக்கும். அதே மாதிரி இந்த செவ்வாய் ராகுவின் இணைவு அப்படின்றது ரொம்ப மோசமான நிலையில் இருக்கும். ஸோ இந்த இணைவு அப்படின்றது அந்த நபர் பெரிய ஒரு ரவுடித்தனமாகவும் சண்டை சச்சரவுகள் போடக்கூடிய விஷயம் அப்படின்றது அவர்கள்கிட்ட இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா திசாபுக்திகள் வரணும். எந்த கிரக சேர்க்கையாக இருந்தாலும் இல்லை உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் தசா நடத்தினாலும் அந்த கிரகத்தினுடைய தசா வரக்கூல தான் உங்களுக்கு இதெல்லாமே வேலை செய்யும். சரிங்களா? ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். நண்பர்களாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், ஸோ இவங்களுக்குள்ள உறவுகள் கெட்டுவிடக்கூடிய விஷயம். ஏன்னா செவ்வாய் பார்த்திங்கன்னா இரத்தக்காரகன். உறவு முறைக்குள்ளே ஒரு சண்டை, உறவு முறைக்குள்ளே ஒரு சச்சரவு, சொத்து பிரச்சனைகளை அந்த இடத்துல ஏற்படுறது. ஏன்னா பூமிக்காரகனும் இவர் தான் இல்லைங்களா? சொத்து சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள், வில்லங்கங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு, அடிதடி பிரச்சனைகள், சகோதரர்களுக்குள்ள அடிதடி பிரச்சனைகள், இதெல்லாமே அந்த இடத்துல ஏற்படுத்தி விடுவார். இதே இணைவு அப்படின்றது ஒரு பெண்ணுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்கிற விஷயத்துல ஒரு தடை அப்படின்றது வந்திருக்கும். ராகு நின்ற வீட்டின் அதிபதி அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் என்ற அமைப்பை பெற்றிருக்க வேண்டும். செவ்வாய் ராகு வந்து எல்லாருக்குமே எல்லா நிலைகளிலுமே எதிர்மறையாக செயல்படுவதில்லை. செவ்வாய் ராகு நேர்மறையான வழிகளில் செயல்பட்டால்தான் ஒரு மனிதர் காவல்துறை அதிகாரியாக, தீயணைப்புத்துறை அதிகாரியாக, அரசியல் செல்வாக்குள்ள நபராக, மருத்துவத்துறையில் பெரிய ஆளாக, விளையாட்டுத்துறையில் பெரிய ஆளாக வரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகள் வச்சு இயங்க வைக்கிறதுலையுமே செவ்வாய் ராகு இணைவு அப்படின்றது ஒரு முக்கிய பங்கு ஆற்றி விடுகிறதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ ராகு தான் இப்போ இன்டர்நெட்டு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான துறைகளில் அதி முன்னேற்றம் அடைபவர்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் ராகுவுடைய சப்போர்ட் இருக்கும். அதே மாதிரி கெமிக்கல் பயன்படுத்தி பிஸ்னஸ் செய்கிறவங்க, கெமிக்கல் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, இவர்களுடைய ஜாதகத்திலும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படின்றது முக்கியமான நல்ல விஷயங்களைத்தான் ஏற்படுத்தும். ஸோ நேர்மறையாக செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதும் இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையால் இருக்குது. எதிர்மறையாக செயல்படுத்தக்குள்ள இது அதிகப்படியான விபத்துகளை ஏற்படுத்துவது. ஏன்னா செவ்வாய் ராகு இணைவு எட்டெல்லாம் அசுபத்தன்மையாக இருக்கக்குள்ள கண்டிப்பாக அந்த நபர் அந்த காலகட்டத்தில் ஒரு விபத்தை சந்திக்கக்கூடிய விஷயம் இருக்கிறது. ஏன்னா அந்த இடத்துல அவர் ரத்தத்தை பார்த்தாகணும். இரத்தக்காரகன் ராகு பார்த்திங்கன்னா அதிவேக ஸ்பீடு, எப்பயுமே செவ்வாயை ஓடு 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா செவ்வாய் ரொம்ப ஓடக்கூடிய கிரகம்தான். ஆவேசம், ஆக்ரோஷம், அவசர புத்தி இதெல்லாமே இருக்கக்கூடிய கிரகம்தான். அதை வந்து டபுள் மடங்காக இந்த ராகு வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார். ஸோ அதை செய் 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 அப்படின்னு. செவ்வாயும் பார்த்திங்கன்னா ஒரு செயல்திறன் மிக்க ஒரு கிரகம் அப்படின்றதுனால இன்னும் ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிச்சிருவார். நார்மலாகவே செவ்வாய் திசையெல்லாம் நடக்கக்குள்ள கண்டிப்பாக ஒரு பொறுமையும் நிதானத்தையும் நம்ம கடைபிடித்தே ஆக வேண்டும். அப்போ இந்த ராகு செவ்வாய் இல்லாமல் இருக்கக்குள்ள ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்கணும் கண்டிப்பாக. 8ஆம் இடத்துல இந்த ராகு செவ்வாயினுடைய சேர்க்கை அப்படின்றது ஒரு மனிதருக்கு விபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம், கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம், உடல் உறுப்புகளை இழக்கக்கூடிய விஷயம், ஒரு ஊனத்தை ஏற்படுத்தக்கூடியது எல்லாமே இருக்குது. ப்ராக்டிக்கலாக ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். செவ்வாய் ராகு இணைந்து உங்களுக்கு செவ்வாய் திசையோ ராகு திசையோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், முடிந்த அளவுக்கு புற்றுநோயாளிகளுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். அதே மாதிரி பிளட் டொனேட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இந்த காம்பினேஷன் இருந்ததுனாலே உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து இப்போ காலேஜ் எல்லாம் முடிக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய் ராகு காம்பினேஷன் உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி நெருங்கி இணைவு பெற்றிருக்கு அப்படின்னா பிளட் டொனேட் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு நேர்மறையான விஷயத்தை வந்து ஏற்படுத்தும். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக செய்யக்குள்ள உணரலாம். எதிர்மறையாக செயல்படக்கூடிய செவ்வாய் ராகு இணைவு அப்படின்றது இப்போ கன்னியில் செவ்வாய் ராகு சேர்க்கை எல்லாமே வந்து பாதிப்புகளை அந்த இடத்துல ஏற்படுத்தும். இதில் புதன் வந்து வலுவாயிட்டாரு, உச்சமாயிட்டாரு, ஆட்சி ஆயிட்டாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அந்த இடத்துல ராகு திசை அப்படின்றது பாதிப்பு தராது. செவ்வாய் திசை, ஏன்னா செவ்வாயும் ராகுவும் அடுத்தடுத்த திசைகளாக வரக்கூடியது இல்லைங்களா? அப்போ இதில் ராகு திசை பாதிப்பு தராது. செவ்வாய் திசையில் நீங்கள் கொஞ்சம் பாதிப்புகளை அனுபவிக்கணும். பட் ராகு திசை அப்படின்றது அந்த இடத்துல யோகத்தை செய்துவிடக்கூடியதாக இருக்கும். முழுமையாக செவ்வாய் ராகுவினுடைய சேர்க்கை அப்படின்றது ஒருத்தருக்கு அதிகப்படியான ஒரு கெட்ட விஷயங்களை, எதிர்மறையான விளைவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி விடாது. ஸோ அதனால் செவ்வாய் ராகு இணைவு இருக்குது அப்படின்னா ரொம்ப பயப்படாதீங்க. ஸோ குரு பார்க்க சேர்க்கையை பார்க்க அந்த இடத்துல சுபத்துவம் ஆனாங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல பிரச்சனை கிடையாது. சுக்கிரன் பார்க்க அப்பயும் பிரச்சனை கிடையாது. புதன் இந்த இணைவை பார்க்க அப்பயும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வளர்பிறை சந்திரனுடைய தொடர்பு. ஸோ அப்போது இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு ஓரளவு அந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணும். ஒரே ஒரு பாயிண்ட் பார்த்துக்கோங்க, ராகு இருக்கிற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றுவிட்டார் அப்படின்னா முக்கியமாக உங்களுக்கு கவலையே கிடையாது. ஸோ அதனால் செவ்வாய் ராகு இணைவை பற்றி யாருமே கவலைப்பட தேவையில்லை. நேர்மறையாக எதிர்மறையாக எப்படி செயல்படுது, உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி உங்களுக்கு அந்த இணைவு இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த இணைவு இருப்பவர்கள் புற்றுநோயாளிகளுக்கு உதவி பண்ணுங்கள், பிளட் டொனேட் பண்ணுங்கள், துர்க்கை வழிபாடு முருகர் வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடை பண்ணுறதும் செவ்வாய்க்கிழமை முருகருடைய வழிபாட்டை பண்ணுறதும் உங்களுக்கு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அதை கண்டிப்பாக கம்மி பண்ணும். அனைவருக்கும் நன்றி.